பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த காலை வேளையிலும் கூட எஸ்தர் எட்டாம் அதிகாரம் ஆஹ் பதினைந்தாம் வஸ்திரத்தை வசனத்திலிருந்து நாம் இன்னொரு வஸ்திரத்தை குறித்து நாம் வாசிக்கலாம். அப்பொழுது மொர்தெகாய் இளநீலமும் வெள்ளையுமான வஸ்திரமும் பெரிய பொன்முடியும் பட்டும் தாம்பரம் அணிந்தவனாய் ராஜாவினிடத்திலிருந்து புறப்பட்டான். சூசா நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது. ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அருமையானவர்களே, இங்கே எஸ்தர் என்னும் யூத பெண் தன் ஜனங்களிடம் கொண்டிருந்த பேரன்பினால் யூத ஜனம் தங்கள் விரோதிகளால் அழிக்கப்படாதவர் மிகுந்த தைரியத்துடனும் அவள் என்ன பண்றா, ராஜாவின் முன்னே போய் நின்று தன்னுடைய இனத்தார்களுக்காக அவள் போராடி கொண்டிருக்கிறாள். அருமையானவர்களே, ஒரு பெண் தேவனிடத்தில் மட்டுமல்ல மனிதர்களுக்கு முன்பாக போய் தைரியமாய் நின்றபடினா அங்கே அவள் மூன்று நாள் உபவாசித்து ஜெபித்த பிறகு ராஜாவுக்கு முன்னாலே போய் நின்றபடினால் இங்கே ஆமான் எந்த இடத்தில் ராஜாவுக்கு முன்னாலே இருந்தானோ அந்த ஆமான் அந்த இடத்துல இருந்து தூக்கி போடப்பட்டது இல்லாமல் அவன் அவன் தூக்கிலிடப்பட்டானுங்க. தூக்கி போடப்பட்டவன் மட்டும் இல்ல, தூக்கிலும் இடப்பட்டான். அப்படிப்பட்ட தூக்கிலிடப்பட்ட பிறகு இங்கே தேவனாகிய கர்த்தர் மொர்தெகாய்க்கு, மொர்தெகாய் என்றால் பரிசுத்தமானவன், அதி பரிசுத்தமான வெள்ளை போளம் என்று அர்த்தம். இந்த மொர்தெகாய்க்கு ராஜ சமூகத்திலிருந்து நீலை வெள்ளையுமான ராஜ வஸ்திரம் கிடைக்குதுங்க. இன்றைக்கும் இதே போலதான் நீங்க சில இடங்களுக்குள் போக முடியாதபடி சில இடங்கள் PROMOTION காத்திருப்பீங்க, அது கிடைக்க கூடாதபடி உங்களுக்கு விரோதமா சில ஆமான்கள் இருக்கலாம். நான் சொல்றேன், உங்க வீட்டில் இருக்க சகோதரிகளோ தாய்மார்களோ பெண்களோ உங்களுக்காக உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக என் தேவன் இதே மொர்தெகாய்க்கு எப்படி இந்த ராஜ வஸ்திரம் கிடைத்து அவன் அங்கிருந்து என்ன செய்கிறானா, ராஜாவிடத்திலிருந்து புறப்பட்டான். சூசா நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்ததுங்க. இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிறவர்கள் நீங்க காத்திருக்கிற அந்த காத்திருப்பு வீணாய் போகாது. நிச்சயமாக அன்றைக்கு மொர்தெகாய் சொன்னது செய்தது எல்லாம் நாளாகம புஸ்தகம் ராஜாவுக்கு முன்பாக கொண்டு வந்து வாசிக்கப்பட்ட பொழுது ராஜா என்ன செய்கிறார், ஆமானை குறித்து அவர் அறிந்து கொண்டார். பதிலுக்கு மொர்தெகாய்க்கு நன்மை செய்யும்படி, மொர்தெகாய் ராஜாவோடு கூட இருக்கும்படி, ராஜாவோட வஸ்திரத்தையும் மோதிரத்தையுமே கொடுக்கும்படி அவர் ரெடியாகிறாருங்க. இன்றைக்கு நீங்கள் தேசத்தில் நன்மை விதைப்பீர்கள் என்றார், நீங்கள் இருக்கிற இடத்தில் நன்மை செய்வீர்கள் என்றார், வீட்டுக்கு நன்மை, தேசத்துக்கு நன்மை, சபைக்கு நன்மை, எங்கே உங்களை வைத்திருக்கிறார்களோ உங்க கம்பெனிக்கு நன்மை செய்வீர்கள் என்றார். நிச்சயமாக என் தேவனாய் கர்த்தர் உங்களுக்காக பேசுவார். உங்களுடைய மனைவி சகோதரர்கள் யார் உபவாசித்து ஜெபித்தாலும் அந்த ஜெபம் கேட்கப்பட்டு இந்த வார்த்தையின்படி விசுவாசித்து உங்கள் மேல இருக்கிற தரக்குறைவான வஸ்திரங்க, பிஏங்கிற வஸ்திரங்க, செக்யூரிட்டிங்கிற வஸ்திரங்க, தேவையில்லாத வஸ்திரங்கள் எல்லாம் எடுத்து போடப்பட்டு இன்றைக்கு உங்களுக்கு ப்ரமோஷனுங்கிற வஸ்திரத்தை என் கர்த்தர் கொடுக்கிறார். இது பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தில் வருகிற வார்த்தை. இந்த வஸ்திரங்களை நான் பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசிப்பீர்கள் என்றால் நிச்சயமாக முடிவுண்டு ஒரு நம்பிக்கை வீண் போகாதுங்க. இந்த வஸ்திரத்தை அணிந்து கொண்டவர்களாக மற்றவர்கள் பார்க்கும்படியாக இந்த நாட்கள் தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்க தலையை உயர்த்த போகிறாருங்க. நீங்க வெட்கப்பட்ட இடத்துல ஆமா மொர்தெகாய் கீழே உட்கார்ந்திருந்தான் வேதம் வாசிக்கிறோம், வெளியே உட்கார்ந்திருந்தான்னு சொல்லி வெளியே உட்கார்ந்திருந்த உங்களை கர்த்தர் வெளிப்பட செய்ய போகிறார். ஒரு ராஜ கம்பீரத்தோடு, ராஜாதி ராஜாவோட மகனாக, ப்ரமோஷனோடு, உயர்வான பதவிகளோடு, எல்லா ஆசீர்வாதங்களோடு உங்களை புறப்பட செய்ய போகிறாருங்க. கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, இந்த வஸ்திரம் எல்லா சகோதரர்களுக்கும், எல்லா தகப்பன்மார்களுக்கும், எல்லா வாலிப பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும் இயேசப்பா. கர்த்தாவே, வேலை இல்லைங்கிற அழுக்கு வஸ்திரம் மாற்றப்பட்டு வேலைங்கிற வஸ்திரம் கிடைக்கட்டும் கர்த்தாவே. அப்பா, இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் PROMOTION வஸ்திரம் கிடைக்கட்டும் இயேசப்பா. யோசேப்பின் வஸ்திரம் கிடைக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. தொடர்ந்து இந்த பிள்ளைகளை இந்த வார்த்தையின் மூலம் ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி வாஞ்ச ஷீலா ரொசாரியோ. ஆமேன்.